அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலானது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு தலைகீழாக மாறி இருக்கின்றது. எல்லோருமே எதிர்பார்த்ததை விட அது மறுபுறம், அதாவது எதிர்பார்த்த முனையையும் தாண்டி அடுத்த முனையிலே தான் இப்போது தேர்தல் முடிவுகளினுடைய வெற்றிகள் இப்போது தீர்மானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எல்லோருக்குமே தெரியும், இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான இந்த தேர்தலிலே இப்போது இந்த தேர்தல் போட்டியிலே அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையிலே இருக்கின்றார். 40% வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இரண்டாம் நிலையிலே சஜித் பிரேமதாச 33% வாக்குகளையும், மூன்றாம் நிலையிலே தான் தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் 17% வாக்குகளையும், நான்காம் நிலையிலே தமிழர்கள் தரப்பிலே தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கின்ற அரியநேந்திரன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 3% வாக்குகளையும் பெற்று இப்போது நான்காவது நிலையிலேயும் இருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாகத்தான் ராஜபக்சக்கள், மிகப்பெரிய சாம்ராஜ்யம் அமைத்திருந்த ராஜபக்சக்களுடைய வாரிசு என்று சொல்லப்படுகின்ற நாமல் ராஜபக்சவும் 2.45% வாக்குகளோடு காணப்படுகின்றார். எனவே இப்போது தேர்தல் நிலவரங்களானது இப்போது இன்று மாலை அளவிலே இலங்கையினுடைய ஜனாதிபதி யார் என்பது அறிவிக்கப்படும் என்று பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையிலேதான் தேர்தல்கள் ஆணைக்குழு இன்னும் ஒரு அதிரடியான ஒரு அதிர்ச்சியை மக்களுக்கு கொடுத்திருக்கின்றது. எனவே இந்த தேர்தல் போட்டியிலே சஜித் பிரேமதாசவும் இப்போது முன்னிலைக்கு வந்து கொண்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இன்று காலை, அதுவும் அதிகாலை முதலே இந்த ஜனாதிபதி தேர்தலுடைய பரபரப்பும் இலங்கையிலே தொற்றிக்கொண்டு என்றால் யாருமே மறுத்துவிட முடியாது. யார் இலங்கையினுடைய ஜனாதிபதி? எல்லோருமே பெருத்த எதிர்பார்ப்போடு இருந்தது. ரணில் விக்ரமசிங்க முதலாவது வருவார், இரண்டாவது நிலையிலே அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு போட்டியாக வரலாம், மூன்றாவது நிலையிலே தான் சஜித் பிரேமதாச வருவார் என்ற அடிப்படையில் எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது. அது தலைகீழாக மாறி இருக்கின்றது. முதல் நிலையிலேயே இப்போது முதல் நிலையிலே அனுரகுமார திசாநாயக்க தான் இருக்கின்றார். இதிலே அனுரகுமார திசாநாயக்கவை பார்க்கின்ற போது கடந்த 2019ஆம் ஆண்டு இந்த ராஜபக்சக்கள் கோட்டாபய ராஜபக்ச தேர்தலிலே போட்டியிடுகின்ற போது அவர் 50% மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தார். இருந்தாலும் தேர்தலிலே போட்டியிடுகின்ற போது ஒட்டுமொத்த தென்னிலங்கையும், வடக்கு கிழக்கு மலையகம் தவிர்ந்த ஒட்டுமொத்த தென்னிலங்கையும் இந்த ராஜபக்சக்களை ஆதரித்திருந்தார்கள். அதே ஒரு நிலைதான் இப்போது அனுரகுமார திசாநாயக்கு வந்திருக்கின்றது. ஒட்டுமொத்த தென்னிலங்கை முழுவதுமே அனுரகுமார திசாநாயக்க தான் சாம்ராஜ்யம் அமைத்திருக்கின்றார். இது இந்த தபால் மூல வாக்குகளாக இருக்கலாம், மாவட்ட ரீதியான வாக்குகள் என்று அத்தனையிலேயுமே இந்த தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே வடக்கு கிழக்கு மலையகம் தவிர்ந்த ஏனைய பகுதிகளிலே அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகிக்கின்றார். இரண்டாம் நிலையிலே பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே சஜித் ரணில் என்று கலவையான கலவையான முன்னிலையிலே தான் இருந்தார்கள். அதிலும் சஜித் பிரேமதாச கொஞ்சம் முன்னிலையில் இருக்கின்றார். யாழ் மாவட்டம், வன்னி மாவட்டம், வன்னி மாவட்ட தேர்தல் தொகுதிகள் எல்லாமே சஜித் பிரேமதாச முன்னிலை வகிக்க ஆரம்பித்திருக்கின்றார். இப்படி இருக்கின்ற போது இவர்கள் பெற்ற வாக்குகள் யார் முன்னிலையில் இருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது 40% வாக்குகளை பெற்று கிட்டத்தட்ட அனுரகுமார திசாநாயக் அவர்கள் 38,76,150 வாக்குகளை பெற்று 40.37% வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இரண்டாம் நிலையிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 32,15,335 வாக்குகளை பெற்று 33.49% வாக்குகளை பெற்று இப்போது அனுரகுமார திசாநாயக்கவை கொஞ்சம் நெருங்கி கொண்டிருக்கின்றார். அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 17,18,991 வாக்குகளை பெற்று 17.90 என்ற சதவீதத்திலே காணப்படுகின்றார். அரியநேந்திரன் அவர்கள் கிட்டத்தட்ட 2,30,000 வாக்குகளை பெற்று 2.45% வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்குகளை பெற்று 2.35% வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, அதிகாலை பொழுதிலே பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க தான் மிக மிக முன்னிலையில் இருந்தார். அதுவும் 52.58 வீதமான வாக்குகள், அது 53% கூட மாறி இருந்தது. இதனால் 50% மேற்பட்ட வாக்குகளை பெற்று அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆகலாம் என்ற அடிப்படையில் எல்லோருமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இப்போது தேர்தல்கள் ஆணைக்குழு ஒரு அறிவிப்பை, தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவராக இருக்கின்ற ரத்நாயக் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார். யாருமே 50% மேற்பட்ட, அதாவது 50% என்ற வாக்கு பிரதியை எட்டவில்லை. இதனால் இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட போகின்ற என்ற அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவலை கொடுத்திருக்கின்றார். ஒரு வேளையிலே இந்த இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை எண்ணுகின்ற போது சஜித் பிரேமதாஸ் இன்னும் கொஞ்சம் முன்னிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. இதனால் கொஞ்சம் இந்த வேட்பாளர்களுக்கு கொஞ்சம் பதட்ட நிலை அதிகரித்திருக்கிறது. இந்த போட்டியிலிருந்து ரணில் விக்ரமசிங்க உட்பட அதற்கு கீழே உள்ள அத்தனை வேட்பாளர்களும் விலக்கப்பட்டிருக்கின்றார்கள். தன்னுடைய தோல்வியை ரணில் விக்ரமசிங்க ஒப்புக்கொண்டிருக்கின்றார். ஏனோ தெரியாத அந்த மனுஷனுக்கு வந்த வினை 3 முறை போட்டியிட்டும் படுதோல்வி அடைந்திருக்கின்றார். பிரதமராகுவதற்கான வாய்ப்பு தான் அவருக்கு இருந்ததை ஒழிய ஜனாதிபதியாகுவதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதோடு எப்படி ஜனாதிபதியானார் இதற்கு முன்னர் என்று எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். பாராளுமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற வாக்கெடுப்பிலே தான் அவர் ஜனாதிபதியானார். அதே போன்று அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தன் பின்னே வைத்துக் கொண்டு மிக பெரும் பலத்தோடு இறங்கியிருந்தார். எல்லோருமே எதிர்பார்த்தார்கள் ரணில் விக்ரமசிங்க தான் வெற்றியாளர் என்று. ஏன் இந்தியா கூட எதிர்பார்த்தது ரணில் விக்ரமசிங்க தான். இப்போது இந்தியாவுடைய முகத்திலே கரியை பூசுவது போன்று இப்போது இந்த ஆட்சி மாற்றமானது மிகப்பெரிய பேரிடியை இந்தியா மேற்குலகம் போன்ற நாடுகளுக்கு கொடுத்திருக்கின்றது அனுரகுமாரவினுடைய இந்த உள்வரவானது. இதனால் இப்போது எல்லோருமே ஆடி போயிருக்கின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்கை இப்போது 40% வாக்குகள், கிட்டத்தட்ட 38 லட்சம் வாக்குகள் வரையிலே பெற்று 40% இருக்கின்றார். அதே போன்று சஜித் பிரேமதாச 32 லட்சம் வரையிலே பெற்று 33% வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். அடுத்த நிலையிலே தான் 17% இந்த ரணில் விக்ரமசிங்கே இருக்கின்றார். எனவே காலை நிலவரத்தோடு ஒப்பிடுகின்ற போது இப்போது இந்த சஜித் பிரேமதாச கொஞ்சம் கொஞ்சம் முன்னே வந்து கொண்டிருக்கின்றார். அதிலும் சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே, யாழ்ப்பாண மாவட்டத்திலே முன்னுரிமை, வன்னியிலே முன்னுரிமை, திருகோணமலையிலே முன்னுரிமை, அம்பாறையிலே முன்னுரிமை என்று முன்னுக்கு நிற்கின்றார். அதே போன்று ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கொஞ்சம் ஈட்டிக்கு போட்டியாக இருந்தாலும் எந்த பகுதியிலேயுமே அவரால் முன்னுரிமை எடுக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அனுரகுமார திசாநாயக்க ஒட்டுமொத்த தென்னிலங்கையையும் பொறுத்தவரையிலே கொழும்பாக இருக்கலாம். கொழும்பு என்பது இந்த எல்லோருக்கும் தெரியும், ரணில் விக்ரமசிங்கோட கோட்டையாக இருந்த கொழும்பு, கம்பகா, களுத்துறை, காலி, அதே போன்று அம்பாந்தோட்டையெல்லாம் மிகப்பெரிய அடி. அம்பாந்தோட்டையிலே ராஜபக்சர்களுடைய வாரிசு என்று களமிறக்கப்பட்டிருந்த, அவருடைய சொந்த தொகுதியிலே களமிறக்கப்பட்டிருந்த நாமல் ராஜபக்ச செருப்படி வாங்கியதை போன்று தோல்வியடைந்திருந்தார் அனுரகுமாரவிடம். எனவே அனுரகுமார திசாநாயக்க மிக பெரும் புரட்சியோடு இலங்கை மக்கள் புதியதொரு ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கின்றார். இந்த ஆட்சி மாற்றமானது இடம்பெற வேண்டியது அறகலைய போராட்டத்தின் பிற்பட்ட கால பகுதியில். ஆனால் இது கொஞ்சம் 2 வருடங்கள் கடந்து இடம்பெறுவதாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். அதோடு இந்த தமிழர்கள் தரப்பிலே களமிறக்கப்பட்ட பொது வேட்பாளருக்கும் தமிழர்கள் தரப்பிலே எதிர்பார்த்த விடயம் கிடைத்திருப்பதாக இப்போது தமிழ் அரசியல்வாதிகள் பலரும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிடுகின்ற போது தமிழர்கள் தங்களுடைய ஒற்றுமையை காட்டியிருக்கின்றார்கள். யாழ் மாவட்ட தொகுதியாக இருக்கலாம், வன்னி மாவட்ட தொகுதியாக இருக்கலாம், மட்டக்களப்பாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் அதிகமான வாக்குகள் கிடைத்திருப்பதாகவும், எனவே இது கருத்தியல் ரீதியாக தமிழ் பொது வேட்பாளருக்கு கிடைத்த வெற்றி என்றும், தமிழ் பொது வேட்பாளர் களமிறங்கி இந்த பொது கட்டமைப்பினூடாக பாராளுமன்ற தேர்தலிலும் தாங்கள் களமிறங்குவோம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இது தமிழர்களுக்கு கிடைத்த வெற்றி என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இப்போது ஜனாதிபதி தேர்தல் இரண்டாம் கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அதாவது இலங்கையினுடைய தேர்தல் நிலவரத்தின்படி முதல் முறையாக இதுவரை காலமுமே இந்த விருப்பு வாக்கு எண்ணுகின்ற பணிகள் இலங்கையினுடைய தேர்தலில் இடம்பெறவில்லையாம். இப்போதுதான் முதல் முறையாக விருப்பு வாக்குகள், இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகள் எண்ணுகின்ற பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்று மாலை அல்லது நாளை அதிகாலையிலே யார் ஜனாதிபதி என்பது அறிவிக்கப்பட்டுவிடும். எனவே எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்பதற்கு தயார் என்ற அடிப்படையில் அவருடைய கட்சிக்காரர்கள் இப்போது சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பல நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அதே போன்று இந்த வெளிவிவகார அமைச்சரான அலி சப்ரி அவர்கள், அதே போன்று எம்.எஸ். சுமந்திரன் அவர்கள், தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எம்.எஸ். சுமந்திரன் அவர்கள் எல்லோருமே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டார்கள். அதோடு ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சிலர் இப்போது நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருப்பதாக, நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே பெசில் ராஜபக்ச உட்பட நாமல் ராஜபக்சவுடைய மனைவி, அந்த மனைவி அவர்களுடைய தந்தையார் என்று எல்லோருமே நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேர்தல் நிலவரம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் சொற்ப நேரங்களிலே யார் இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி என்பது அறிவிக்கப்பட்டுவிடும். இந்த தகவல் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.